அன்புள்ள பார்ட்னர் அவர்களே, Fleet Coach அல்லது FC என்றால் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் உங்களுக்கு எவ்வாறு உதவுகிறார்கள்? நீங்கள் அவர்களை எவ்வாறு சந்திக்கலாம்? அவற்றை புரிந்து கொள்வோம். Fleet Coach என்பவர் டெலிவரி பார்ட்னர்களுக்கு ஜொமேட்டோ வழங்கும் ஒரு கூடுதல் ஆதரவாகும். அவர்களின் உதவியுடன் நீங்கள் எந்த வகையான தகவலையும் எளிதாக பெற்றிடலாம். உங்கள் பே அவுட் தொடர்பான கேள்விகள், குறைவான ஆர்டர்களை பெறுதல், ஆஃபர்கள் மற்றும் கிக்களை புரிந்து கொள்வது அல்லது அதிகமாக சம்பாதிப்பதற்கான பரிந்துரைகளை பெறுதல் போன்ற எந்த வகையான தகவலையும் நீங்கள் எஃப்சிகளிடமிருந்து பெறலாம். லைவ் ஆர்டர்கள் தொடர்பான பிரச்சனைகளுக்கு எப்போதும் லைவ் ஆர்டர் ஆதரவு மையத்தை தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஃப்ளீட் கோச்சுடன் தொடர்பு கொள்ள இரண்டு வழிகள் உள்ளன. அவை என்னவென்று பார்ப்போம். முதல் வழி, உங்கள் பார்ட்னர் ஆப்பிலிருந்து அவர்களை அழைப்பது. அதை செய்ய உங்கள் ஆப்பில் உள்ள கேள்விக்குறி ஐகானை கிளிக் செய்து பின்னர் your fleet coach விருப்பத்திற்கு சென்று கால் மீது கிளிக் செய்யவும். இரண்டாவது வழி, அவர்களை நேரடியாக சந்திப்பது. உங்கள் Fleet Coach பெரும்பாலும் உங்கள் ஜோனில் ஹை ஆர்டர் ஏரியாக்களில் மீட்டிங்களை மேற்கொள்வார். இந்த மீட்டிங்கள் திட்டமிடப்படும் போதெல்லாம் மீட்டிங் நடைபெறும் இடம் மற்றும் நேரம் குறித்து அறிவிப்பை நீங்கள் பெறுவீர்கள். நீங்கள் அவர்களை சந்திக்க அந்த இடத்திற்கு செல்லலாம். தேவைப்படும் போது உங்கள் ஃப்ளீட் கோச்சை உங்களால் இப்போது எளிதாக தொடர்பு கொள்ள முடியும் என்று நம்புகிறோம். தங்கள் உண்மையுள்ள ஜொமேட்டோ.